இறைவனை போற்றுவதற்கு ஒரு சிறந்த பகுதி நாம் இருக்கிற மண்ணுலகம்தான். இந்த மண்ணில் தான் அவனை போற்றுவதற்கான வாய்ப்புகள் மிகுதியாக இருக்கின்றன. இதை நாம எத்தனை முறை சொன்னாலும் அறிவுக்கு ஏற்கனவே நாம நினைக்கிறது என்ன, இந்த வாழ்க்கை இது போல சூழல்கள் எல்லாம் நாம வேறு வகையா கருதி கொண்டே நிற்கிறோம். இன்னைக்கு கிடைத்த வாய்ப்பு இந்த பிறவியை போல ஒரு வாய்ப்பு இன்னொரு வாய்ப்பு கிடைக்குமான்னு தெரியாது. இன்னைக்கு நமக்கு அத்துணை வாய்ப்புகள் கண்முன் கிடைத்திருக்கிறது. இதை நீங்க தக்கவாறு பயன்படுத்தி கொண்டா வெளியே போயிடலாம். அதுல பயன்படுத்த முடியாம போயிட்டா மீண்டும் சுழற்சிக்கு உட்படுவது தவிர்க்க இயலாது. அப்படி மட்டும் தெரிந்து கொள்ளுங்க. எனவே அவரவர் தங்களுடைய தவத்தின் பயனுக்கேற்ப தலைமை பெற்று அதன் வழி துய்க்க தகும் இன்பத்தை துய்த்து இறையருளால் மீண்டும் இவ்வுலகில் எங்க வருவாங்க? உயர் குலத்தில் பிறந்து குருவருளால் ஞான